We know that there are many groups speaking about the Holy Spirit today.
இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவரை பற்றி அநேக குழுக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று நமக்கு தெரியும்.
And there's a lot of counterfeit mixed with the true.
மெய்யான காரியத்திலே போலியான காரியங்கள் அநேகம் கலந்து காணப்படுகிறது.
So when we talk about spiritual growth, if we cannot distinguish between the counterfeit and the true, we will go in the wrong direction.
போலிக்கும் உண்மையான காரியத்திற்கும் நாம் வித்தியாசம் காண முடியவில்லை என்றால் ஆவிக்குரிய வளர்ச்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கிற நாம் தவறான திசையிலே போய்விட முடியும்.
If you don't know the direction, if you don't know the way to go to some place and somebody deceives you, you'll be going in the other direction.
நீங்கள் ஏதோ ஒரு இடத்திற்கு போக விரும்புகிறீர்கள், வழியை கேட்கும் பொழுது தவறான ஒரு வழியை சொல்லிவிட்டால் நீங்கள் ஏமாற்றப்பட்டு அல்லது வஞ்சிக்கப்பட்டு தவறான இடத்துக்கு போய்விடுவீர்கள்.
You will make progress, but you'll be making progress in the wrong direction.
நீங்கள் முன்னேறிக்கொண்டே இருப்பீர்கள், ஆனால் தவறான திசையிலே முன்னேறி கொண்டிருப்பீர்கள்.
I mean, if you're taking a road from here to Tuticorin and you want to go to Chennai, you're not going to reach. You're going to go further and further away if you take the wrong turning.
நீங்கள் தூத்துக்குடி போகிற சாலையிலே போய்கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் சென்னைக்கு தான் நீங்கள் போக வேண்டும். நீங்கள் அந்த பாதையில முன்னேறி போய்கொண்டே இருந்தால் இன்னும் சென்னையை விட்டு எவ்வளவோ தூரம் விலகி கொண்டே தான் போவீர்கள்.
It's like taking a bus to the wrong place.
தவறான ஒரு இடத்திற்கு பஸ்ஸிலே போய்கொண்டிருப்பது போல
We have to be very careful.
நாம் மிகவும் கவனமுள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
Jesus said in the last days, there'll be a lot of deception.
கடைசி காலங்களிலே எவ்வளவோ வஞ்சகங்கள் இருக்கும் என்று இயேசு சொல்லியிருக்கிறார்.
I want to show you some verses about that in Matthew twenty-four.
மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் இதை குறித்து நான் உங்களுக்கு சில வார்த்தைகளை சொல்ல விரும்புகிறேன்.
When the disciples asked Jesus, what will be the sign of your coming? Verse three.
இருபத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே, ஆண்டவரே, கடைசி காலத்துக்கு உலகத்தின் முடிவுக்கு அடையாளம் என்ன என்று சீஷர்கள் கேட்கிறார்கள்.
There's one thing that he repeated again and again and again.
ஒரே ஒரு காரியம் மீண்டும் மீண்டுமாய் மீண்டும் மீண்டுமாய் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது.
What is the sign of Jesus coming and the end of the age?
உலகத்தின் முடிவிலே இயேசுடைய வருகைக்கு அடையாளம் என்ன?
That is the question.
இதுதான் கேள்வி.
The answer is, verse four,
அதனுடைய பதில் நான் மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம்,
be careful that nobody deceives you.
ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
That's the number one thing.
இதுதான் முதல் அடையாளம்.
And again, verse eleven, many false prophets will arise and will deceive many people.
மீண்டுமாய் பதின இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே பார்க்கிறோம், அநேகம் கள்ளத்தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள்.
Is he only going to deceive those who are not believers?
அவிசுவாசிகளை மட்டும் வஞ்சிப்பார்களா?
They are already deceived.
அவர்கள் ஏற்கனவே வஞ்சிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள்.
Who is the devil trying to deceive in the world today?
இன்றைக்கு உலகத்திலே யாரை பிசாசு வஞ்சிப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறான்?
He's trying to deceive the believers.
விசுவாசிகளை தான் வஞ்சிப்பதற்கு அவன் முயற்சி செய்து கொண்டிருக்கிறான்.
And again Jesus says,
மீண்டுமா இயேசு சொல்கிறார்,
if anyone says to you, verse twenty-three, here's the Christ, there's the Christ, don't believe them.
இதோ கிறிஸ்து இங்கே இருக்கிறார், அங்கே இருக்கிறார் என்று இருபத்தி மூன்றாம் வசனத்திலே பார்க்கிறோம்.
False Christs and false prophets will even sh- do great miracles in order to deceive people.
இருபத்தி நான்காம் வசனத்திலே கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள்.
Now, if somebody does a miracle in the name of some non-Christian God, will you believe it?
கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் வழிபடுகிற தெய்வங்களுடைய பெயரிலே ஒரு அற்புதம் நடக்கிறது என்றால் நீங்கள் நம்புவீர்களா?
No. So there's no deception there for you.
நம்ப மாட்டீர்கள். ஆகவே அந்த இடத்துல உங்களுக்கு வஞ்சகம் இல்லை.
It is when it is done in the name of Jesus
இயேசுவின் நாமத்தினாலே அது செய்யப்படும் பொழுதுதான் வஞ்சனை இருக்கிறது.
and you can be deceived.
நீங்கள் வஞ்சிக்கப்பட முடியும்.
So every miracle that you hear about and see, don't just believe that.
ஆகவே நீங்கள் கேள்விப்படுகிற காண்கிற ஒவ்வொரு அற்புதத்தையும் நீங்கள் அப்படியே நம்பிவிட வேண்டாம்.
If they say to you, verse twenty-six, he is there, he is there.
இதோ கிறிஸ்து இங்கே இருக்கிறார், அங்கே இருக்கிறார் என்று அவர்கள் உங்களுக்கு சொல்வார்களானால்,
Or verse twenty-six, he is in the inner room.
அவர் அங்கே உள்ளே அறையில இருக்கிறார் என்று சொன்னால்,
He came to see me in my room. Jesus came to my room to see me.
இயேசு என்னை பார்க்கும்படியாக என்னுடைய அறை வீட்டில் என்னுடைய அறைக்குள்ளாக வந்தார் என்று சொன்னால்
Do not believe them.
அதை நம்பாதிருங்கள் என்று இயேசு சொல்கிறார்.
I read many testimonies. Somebody says, Jesus came to my room to see me.
இப்படி அநேக சாட்சிகளை நான் பார்க்கிறேன், வாசிக்கிறேன். இயேசு என்னுடைய அறைக்கு வந்தார், என்னை பார்த்தார், பேசினார் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள்.
<laughs> I see here, don't believe them. I don't believe them.
இங்கே என்ன பார்க்கிறோம்? நம்பாதீர்கள். நான் அதை நம்புவதில்லை.
Because Jesus said, when I come, it will be like the lightning, verse twenty-seven, flashing, everybody will see.
ஏனென்றால் இயேசு சொன்னார், நான் வரும்பொழுது மின்னல் கிழக்கிலிருந்து தோன்றி மேற்கு வரைக்கும் பிரகாசிக்கிறது போல எல்லாரும் பார்க்கக்கூடிய விதத்திலே நான் வருவேன் என்று இயேசு சொன்னார்.
Jesus went to heaven two thousand years ago,
இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசு பரத்திற்கு ஏறி சென்றார்.
and the angel said to the disciples, exactly like he went, he will come again.
அவர் எப்படி பரத்திற்கு ஏறி சென்றாரோ அதே போல திரும்பவும் வருவார் என்று அந்த தூதர்கள் சொன்னார்கள்.
All, all those who were there saw him go, and all those will be see him come.
அங்கே இருந்த எல்லாருமே அவர் பரத்துக்கு ஏறி செல்கிறதை பார்த்தார்கள். அதே போல அவர் இறங்கி வருகிறதையும் எல்லாரும் பார்ப்பார்கள்.
That is the second coming.
அதான் இரண்டாவது வருகை.
If he has already come to three, four rooms here and there, then that is not the second coming. This is probably hundredth coming.
ஏற்கனவே இங்கே ஒரு அறையில வந்தார், அங்கே ஒரு அறையில வந்தார், அங்கே அவரை பார்க்க வந்தார் என்று சொன்னால் இனி வருவது இரண்டாம் வருகை அல்ல, அது நூறாவது முறை ஒருவேளை வரலாம்.
No, he has never come to this earth.
அவர் இந்த பூமிக்கு வரவே இல்லை.
He is going to come a second time.
அவர் இரண்டாம் முறை திரும்பமாய் வரப்போகிறார்.
You know, these things are written so plainly in the scriptures.
இவைகளெல்லாம் மிகவும் வெளியரங்கமாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது.
But people don't believe it
வெளிப்படையாக எழுதப்பட்ட காரியங்களை ஜனங்கள் நம்பவில்லையானால்
because they would rather believe miracles and human beings than the Word of God.
அவர்கள் மனிதர்களையும் அற்புதங்களையும் நம்புவார்களே ஒழிய வேத வசனத்தை நம்ப நம்ப தயாராக இல்லை.
And I want to tell you that if you would rather believe human beings than the Word of God, then you deserve to be deceived.
நீங்கள் மனிதனையும் நம்புவேன் ஒழிய வேத வார்த்தையை நம்ப மாட்டேன் என்று சொல்லுவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வஞ்சிக்கப்படுவதற்கு முதல் தரமான தகுதியானவர்கள்.
You deserve to be deceived
நீங்கள் வஞ்சிக்கப்படுவதற்கு சரியான ஆள்தான்.
because you despise God's Word.
ஏனென்றால் நீங்கள் தேவனுடைய வார்த்தையை அற்பமா எண்ணுகிறீர்கள்.
There's a verse in Romans three which says,
ரோமர் மூன்றாம் அதிகாரத்திலே ஒரு வசனம் இருக்கிறது.
this has been a very important verse for me for many, many years,
எனக்கு இது மிகவும் அநேக முறைகளிலே அநேக ஆண்டுகளாக முக்கியமான வார்த்தையாக இருக்கிறது.
and it has protected me.
இது என்னை பாதுகாத்திருக்கிறது.
It says in Romans three verse three, uh, verse four, sorry, Romans three verse four, let God be true, even if every man is found to be a liar.
ரோமர் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே, ரோமர் மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம், எந்த மனுஷனும் பொய்யன் என்று சொல்லப்பட்டாலும் தேவன் சத்தியபரர்.
There is only one person about whom we can be absolutely sure it is true.
சத்தியம் என்று நாம் நம்பக்கூடிய ஒரே ஒரு நபர் தான் இருக்கிறார்.
Let God be found true.
தேவனே சத்தியபரர்.
And every man is a liar.
எந்த மனுஷனும் பொய்யன்.
The Holy Spirit gives us the witness of God's word.
தேவனுடைய வார்த்தைக்கு பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய உள்ளத்திலே சாட்சி கொடுக்கிறார்.
Some brothers were telling me the other day
சில சகோதரர்கள் எனக்கு மற்ற நாளிலே சொல்லிக் கொண்டிருந்தார்கள்,
about some man who came from America and dug some archaeological things in Jerusalem to prove that Jesus was living.
இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார் என்பதை என்பதற்கு அத்தாட்சியாக ஒரு அமெரிக்கர் எருசலேம் நகரத்திலே வந்து அங்கே புதைபொருள் ஆராய்ச்சியை செய்து அதை நிரூபித்திருக்கிறார் என்று ஒரு சகோதரர் சொன்னார்.
Jesus came to earth and had lived. If your faith in Jesus is based on some mud dug in Jerusalem, you're really lost.
எருசலேமிலே ஏதோ தோண்டி எடுக்கப்பட்ட ஒரு மண்ணிலே தான் உங்களுடைய விசுவாசம் இருக்கிறது என்று சொன்னால் உண்மையாலுமே நீங்கள் தொலைந்து போனவர்கள்.
These are foolish people who have a lot of money in America. They don't know what to do with their money. They travel around the world and preach all this rubbish.
எத்தனையோ பணம் நிறைந்து வைத்திருக்கிற இந்த மக்கள் புத்தியினர்கள், அவர்கள் அதை வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் உலகம் முழுவதும் சுற்றி இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட குப்பையான காரியங்களை பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
And, and they fool simple believers.
இவர்கள் இப்படி பேதையா இருக்கக்கூடிய விசுவாசிகள், எளிமையா இருக்கக்கூடிய விசுவாசிகளை வஞ்சிக்கிறார்கள்.
How did Peter and Paul preach that Jesus was alive?
இயேசு கிறிஸ்து ஜீவனோடு இருக்கிறார் என்று பேதுருவும் பவுலும் எப்படி பிரசங்கித்தார்கள்?
They didn't dig some mud in Jerusalem to prove it.
அவர்கள் இதை நிரூபிப்பதற்காக எருசலேமிலே மண்ணையா தோண்டிக் கொண்டிருந்தார்கள்.
They had the power of the Holy Spirit.
அவர்களுக்கு பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை இருந்தது.
When you don't have the power of the Holy Spirit, you have the power of money and some mud, mud, mud that you dig in Jerusalem to prove all that.
பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை உங்களுக்கு இல்லை என்று சொன்னால் நீங்கள் பணத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் மண்ணை நோண்டிக் கொண்டு அதை நிரூபிக்க பார்ப்பீர்கள்.
It's a very dangerous thing in Christian work when you have a lot of money.
அதிகமான பணம் கொழுத்திருக்கும் பொழுது கிறிஸ்தவ ஊழியத்திற்கு ஒரு பெரிய ஆபத்து இருக்கிறது.
The power of Babylonian Christianity is money.
பாபிலோனிய கிறிஸ்தவத்தினுடைய வல்லமை எதிலே இருக்கிறது என்றால் பணத்திலே இருக்கிறது.
And that's why you see most of the Christian work in India is connected with rich people in America, and that is why they are building Babylon in India.
ஆகவே தான் அநேக கிறிஸ்தவ ஊழியங்கள் அமெரிக்காவோடு கூட தொடர்பு வைத்துக் கொண்டு அந்த பணத்தை வைத்துக் கொண்டு பாபிலோனிய கிறிஸ்தவத்தை இந்தியாவிலே கட்டி கொண்டிருக்கிறார்கள்.
That is why from the beginning of our work, we decided that we would never have any connection with anybody abroad.
ஆகவே தான் நம்முடைய ஊழியம் ஆரம்பித்த நாளிலிருந்து வெளிநாட்டிலே எந்த ஒரு தொடர்பும் நமக்கு இருக்கக்கூடாது என்பதை நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம்.
If God has blessed our people in the villages in Tamil Nadu, it is not with foreign money.
நம்முடைய ஜனங்கள் கிராமங்களிலே உள்ள மக்களை தேவன் ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொன்னால் ஒரு காலம் அது வெளிநாட்டு பணத்தினாலே ஆசீர்வதிக்கப்படவில்லை.
They have honored God and God has honored them.
அவர்கள் தேவனை கனம் பண்ணியிருக்கிறார்கள், தேவன் அவர்களை கனம் பண்ணியிருக்கிறார்.
Because many of these people, when they give money, they control you.
அநேகர் உங்களுக்கு பணத்தை கொடுக்கும் பொழுது ஆனால் அந்த பணத்தின் மூலம் மூலமாக உங்கள் மீது ஒரு கட்டுப்பாடை செலுத்துகிறார்கள்.
Once they'll first give the money.
முதலாவது பணத்தை கொடுத்து விடுவார்கள்.
Next they will come, let me come and take a photograph.
அடுத்த முறை கொஞ்சம் நில்லுங்களேன், போட்டோ எடுக்க போகிறேன் என்று சொல்லுவார்கள்.
And then they will send the photograph and get more money.
அந்த போட்டோவை அனுப்பி அதிக பணத்தை பெறுவார்கள்.
That is exactly what is happening, and don't be fooled by all this.
இதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இதனாலே நீங்கள் ஏமாற்றப்பட வேண்டாம்.
I'm not saying that Indian money is more holy than American money.
அமெரிக்க பணத்தை காட்டிலும் இந்தியாவினுடைய பணம் பரிசுத்தமானது என்று நான் சொல்ல வரவில்லை.
No, there's no money that's holy.
எந்த பணமுமே பரிசுத்தமானது அல்ல.
God is holy.
தேவன் பரிசுத்தர்.
And if you give your money to God, He can give it to whomever He likes.
நீங்கள் உங்கள் பணத்தை தேவனுக்கு கொடுத்தால் தேவன் யாருக்கு விருப்பமோ அதை தேவன் அவர் கொடுப்பார்.
But we will never allow anybody to control us through money.
ஆனால் பணத்தை வைத்துக் கொண்டு யாருமே நம்மிடத்தில் ஆதிக்கம் செலுத்துவதற்கு ஒரு காலம் அனுமதிக்க மாட்டோம்.
And for thirty-two years, we have never sent any photographs in our churches to anybody.
நம்முடைய சபைகளில் உள்ள போட்டோக்களை முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக யாருக்கும் நாங்கள் அனுப்பினதே கிடையாது.
But, but I heard that it has started happening in some Tamil Nadu church now.
ஆனால் இப்பொழுது சில தமிழக சபைகளிலே இது நடக்கிறது என்று நான் நடக்க ஆரம்பித்து விட்டது என்று கேள்விப்படுகிறேன்.
Don't be foolish.
நீங்கள் இதிலே வஞ்சிக்கப்பட்டு புத்தியினராய் இருக்க வேண்டாம்.
Don't build Babylon here after so many years of our labor to build Jerusalem.
நாம் எவ்வளவோ ஆண்டுகளாக பிரயாசப்பட்டு எருசலேமை கட்டும் பொழுது நீங்கள் பாபிலோனை கட்டி கொண்டிருக்க வேண்டாம்.
Don't be fooled by these workers who work for American organizations and come to your church and preach.
அமெரிக்க நிறுவனங்களுக்காக வேலை செய்து கொண்டு உங்கள் சபையிலே வந்து பிரசங்கிக்கிற மக்களினாலே நீங்கள் வஞ்சிக்கப்பட வேண்டாம்.
And don't give them money.
அவர்களுக்கு பணத்தை நீங்கள் கொடுக்க வேண்டாம்.
That is happening.
இது நடந்து கொண்டிருக்கிறது.
That is a tragedy that people are so blind and elders are so blind.
இன்றைக்கு மக்கள் குருட்டுத்தனமாய் இருக்கிறார்கள், மூப்பர்களும் குருட்டுத்தனமாய் இருக்கிறது, வேதனை அளிக்கிறது.
If some church wants to go astray, let them go astray. You make sure the other churches don't go astray.
சில சபைகள் வழி விலகி போகிறது என்று சொன்னால் போகட்டும், நீங்கள் வழி விலகி போக மாட்டோம் என்று தீர்மானியுங்கள்.
You know, you know why this blindness comes?
ஏன் இந்த குருட்டுத்தனம் வருகிறது தெரியுமா?
Only one reason.
ஒரே ஒரு காரணத்தின் நிமித்தமாய், பெருமை.
Pride. A humble man will never be deceived by all this deception.
ஒரு தாழ்மையுள்ள மனிதன் ஒரு காலம் இந்த வஞ்சங்களினாலே வஞ்சிக்கப்பட மாட்டான்.
Let me tell you something.
ஒன்றை உங்களுக்கு நான் சொல்லட்டும்.
When Jesus spoke about the Holy Spirit,
பரிசுத்த ஆவியானவரை குறித்து இயேசு பேசும் பொழுது அவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார்,
he used a word frequently.
அடிக்கடி பயன்படுத்தினார்.
John chapter fourteen.
யோவான் பதினான்காம் அதிகாரம்,
He said, I will ask the Father in verse sixteen, and he will give you another helper.
நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன். பதினா யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம், அவர் உங்களுக்கு வேறொரு தேற்றரவாளனை கொடுப்பார்.
And that helper, do you know what he called him?
அவரை என்ன என்று அழைத்தார் தெரியுமா?
Not the tongue-speaking spirit, not the miracle-working spirit.
அந்நிய பாஷை பேசுகிற ஆவி அல்ல, அற்புதங்களை செய்யும் ஆவி அல்ல.
I will pray the Father and he will give you the Spirit of truth.
நான் பிதாவை நோக்கி வேண்டிக் கொள்ளுவேன், அவர் உங்களுக்கு சத்திய ஆவியானவரை கொடுப்பார்.
Do you know that the devil can speak in tongues?
பிசாசு அந்நிய பாஷை பேசுவார் என்று உங்களுக்கு தெரியுமா?
I have heard it with my own ears.
என்னுடைய சொந்த காதுகளினாலே அந்நிய பாஷை பிசாசு பேசுகிறதை கேட்டிருக்கிறேன்.
Person speaking in tongues, when the devil is cast out, he stops speaking in tongues.
அந்நிய பாஷை பேசிக்கொண்டே இருக்கிறார், பிசாசை விரட்டின உடனே அந்நிய பாஷை பேசுவதை நிறுத்திவிட்டார்.
Now, I believe in speaking in tongues.
நான் அந்நிய பாஷை பேசுவதிலே விசுவாசிக்கிறேன்.
I've spoken in tongues for thirty-two years and I praise God for that gift.
முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக நான் அந்நிய பாஷை பேசி வருகிறேன். இந்த வரத்திற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன்.
But there is also the counterfeit.
ஆனால் அதிலேயும் கூட போலி ஒன்று உண்டு.
Just like there is a real five hundred rupee note, there's counterfeit five hundred rupee note.
உண்மையான ஐநூறு ரூபாய் நோட்டு தாள் இருக்கிறது, அதே போல கள்ள நோட்டு இருக்கிறது போல.
And the same way, the devil can do miracles.
அதே விதமாக பிசாசு அற்புதங்களை செய்வான்.
Who is the first person in the Bible to bring fire from heaven?
வானத்திலிருந்து அக்னியை கொண்டு வந்த முதல் நபர் வேதத்திலே யார்?
It was not Elijah.
எலியா கிடையாது,
It was not in the book of Leviticus.
லேவியராகம புத்தகத்தில் இல்லை.
That was all from God.
அதெல்லாம் வானத்தில் தேவனிடத்திலிருந்து வந்த அக்னி.
But before the time of Moses, there was a man called Job.
மோசேயினுடைய காலத்துக்கு முன்பதாக யோபு என்ற ஒரு மனிதன் இருந்தார்.
And in his time, fire came from heaven, and that came from the devil, we read in Job chapter one.
அவருடைய காலங்களிலே வானத்திலிருந்து அக்னி வந்தது. அதை யோபு ஒன்றாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம்.
Remember that.
இதை ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். அது பிசாசினிடத்துல வந்தது.
The devil can do miracles.
பிசாசினாலே அற்புதங்களை செய்ய முடியும்.
Look at all the miracles he does in all these pilgrimage places.
இங்கு புனித யாத்திரை ஸ்தலங்களிலே செய்யப்படுகிற எல்லா அற்புதங்களையும் நோக்கி பாருங்கள்.
There's a lot of deception.
எவ்வளவோ ஏமாற்றுக்காரங்க வஞ்சகங்கள் இருக்கிறது.
So don't be deceived by miracles. Don't be deceived by speaking in tongues.
அற்புதங்களினாலேயும் வஞ்சிக்கப்பட வேண்டாம், அந்நிய பாஷை பேசுவதனாலே வஞ்சிக்கப்பட வேண்டாம்.
If you want to know the Holy Spirit,
பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் அறிய வேண்டுமா?
think of the first title that Jesus gave.
இயேசுவே பரிசுத்த ஆவியானவருக்கு கொடுத்த அந்த பெயரை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
I will pray the Father to give you a helper.
உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒருவரை கொடுக்கும்படியாக பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன்.
And that is the Spirit of truth.
அந்த ஆவியானவர் தான் சத்திய ஆவியானவர்.
And that's what he kept on saying.
அதைத்தான் மீண்டும் மீண்டுமாய் அவர் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்.
You see in John chapter fifteen, verse twenty-six,
யோவான் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம்.
the helper will come. That is the Spirit of truth.
அங்கே பார்க்கிறோம், சத்திய ஆவியான தேற்றரவாளன் வரும்போது என்று யோவான் பதினைந்து இருபத்தி ஆறிலே வாசிக்கிறோம்.
What? He never called him miracle working spirit, Spirit of truth.
அற்புதங்களை செய்யும் ஆவியானவர் என்று அழைக்கப்படவில்லை, ஆனால் சத்திய ஆவியானவர் என்று அழைக்கப்படுகிறார்.
Again in verse thirteen of chapter sixteen,
பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே மீண்டுமாய் வாசிக்கிறோம்.
when the Spirit of truth is come.
பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே சத்திய ஆவியாகி அவர் வரும்பொழுது
You know, if only we had stuck to that title, the Spirit of truth,
இந்த பெயரிலேயே நாம் விருப்பமுட்டு இருப்போமானால்
we would have been protected from a lot of deception.
எவ்வளவோ வஞ்சகங்களிலிருந்து நாம் பாதுகாக்கப்பட்டிருந்த பட்டிருப்போம்.
When the Spirit of truth has come, what is he going to do?
சத்திய ஆவியாகி அவர் வரும்பொழுது என்ன செய்வார்?
He's going to do many things.
அவர் பல காரியங்களை செய்வார்.
He may give us the gift of tongues.
அந்நிய பாஷை வரத்தை கொடுப்பார்.
He may bring healing from sicknesses.
வியாதிகளிலிருந்து சுகத்தை கொண்டு வருவார்.
And many, many miracles also he may do in Jesus' name.
அவர் இயேசுவின் நாமத்தினாலே பல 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 அற்புதங்களை செய்வார்.
You read that in Acts of the Apostles, he even raised the dead.
மருத்துவரை கூட உயிரோடு எழுப்பினார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை அதையெல்லாம் வாசிக்கலாம்.
Okay, he'll do many things.
அநேக காரியங்களை செய்வார்.
But what is the main thing?
அவர் செய்கிற பிரதான காரியம் என்ன?
He will guide you, verse thirteen, into all the truth.
அவர் சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார்.
And if you allow the Spirit of truth to guide you into all the truth, then you will not be deceived.
இந்த சத்திய ஆவியானவரை உங்களை சகல சத்தியத்துக்குள்ளும் வழிநடத்த முடியாது நீங்கள் அனுமதி அனுமதிப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஒரு காலம் வஞ்சிக்கப்பட மாட்டீர்கள்.
What is the first truth he's going to guide you into?
அவர் முதலாவதாக எந்த சத்தியத்துக்குள்ளாக உங்களை நடத்துவார்?
The truth about yourself.
உங்களை குறித்த சத்தியம்.
The truth that you're a sinner.
நீங்கள் ஒரு பாவி என்கிறதான சத்தியம்.
That no matter how good you think you are, in God's eyes, you're no better than the worst prostitute who lives here.
நான் எவ்வளவு நல்லவன் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்தாலும் தேவனுடைய கண்களிலே மோசமான வேசியை காட்டிலும் நீங்கள் மோசமானவர் தான்.
How many of you can honestly say, in God's eyes, I am no better than the worst prostitute in this town?
இந்த பட்டணத்திலே காணப்படுகிற மிக மோசமான வேசியை காட்டிலும் எந்த அளவுக்கும் தேவனுடைய பார்வையிலே நான் நல்லவன் அல்ல என்று எத்தனை பேர் சொல்ல முடியும்?
I can say that.
நான் அதை சொல்ல முடியும்.
I am no better than the worst prostitute in this town.
இந்த பட்டணத்தில் இருக்கக்கூடிய மோசமான வேசியை காட்டிலும் விபசாரியை காட்டிலும் நான் நல்லவன் அல்லவே அல்ல.
But I'm saved by the grace of God.
ஆனால் நான் தேவனுடைய கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டேன்.
I'm not saved because I'm such a holy person.
நான் பரிசுத்தவான் என்பதனாலே ரட்சிக்கப்படவில்லை.
I'm saved by the grace of God.
இயேசுடைய தேவனுடைய கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டேன்.
I was thought, I thought about that when Brother Setu was speaking.
சகோதரர் சேட்டு அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நான் அதை எண்ணி பார்த்தேன்.
You know, he said how this thief who goes up to heaven,
இந்த கள்ளன் அவன் பரலோகத்துக்கு போகும் பொழுது
and they ask him, how in the world did you get here?
எப்படியா நீ இங்கே வந்தாய் என்று அந்த கள்ளனை பார்த்து பரலோகத்தில் இருக்கிற கேட்கிறார்கள்.
You are, you lived such a wretched life on earth. Who brought you here?
நீ இந்த பூமியில இவ்வளவு துர்மார்க்கமான வாழ்க்கை வாழ்ந்தாயே, உன்னை யார் இங்கே கொண்டு வந்தது?
What did you do for the Lord to come here?
இங்கே வருவதற்கு நீ தேவனுக்கென்று என்ன செய்தாய்?
What would he say?
அவன் என்ன சொ- என்ன சொல்லுவான்?
He said, I never did anything.
நான் ஒன்றும் செய்யவில்லை,
I, I was a sinner.
நான் ஒரு பாவி,
I deserve nothing but hell.
நரகத்தை தவிர வேறு எதற்கும் நான் பாத்திரவன் அல்ல.
I'm here not because I did anything,
நான் ஏதோ ஒன்றை செய்தபடினால இங்கே இல்லை.
but only because Jesus loved me,
இயேசு என்னை நேசித்தார் என்ற ஒரே காரணத்தினாலே நான் இங்கே இருக்கிறேன்.
died for me.
அவர் எனக்காக மரித்தார்.
By grace, he saved me.
கிருபையினாலே அவர் என்னை ரட்சித்தார்.
That's what he'll say because he's got nothing else to say.
வேறொன்றும் சொல்லுவதற்கு அந்த கள்ளனுக்கு இல்லை. அதைத்தான் அந்த கள்ளன் சொல்லுவான்.
Okay.
சரி,
Now next the angel asks you,
அடுத்தது இப்பொழுது தூதர் உங்களை கேட்கிறார், நீ எப்படி இங்கே பரலோகத்துக்கு வந்தாய்?
how did you come here? What will you reply?
நீங்கள் என்ன சொல்லுவீர்கள்?
I, I did a lot of things for the Lord before I came.
நான் இங்கே வருவதற்கு முன்பதான் எவ்வளவோ காரியங்களை ஆண்டவருக்காக செய்தேன்.
Uh-huh. So that is how, that is how you came, is it?
ஓஹோ, ஓ, அப்படிதான் நீ வந்தாயா?
You went to a lot of meetings, you had outreach, you gave gospel to people, you gave money for the Lord's work.
ஓ, நீ நிறைய கூட்டங்களுக்கு போனாய், திறந்த வழி ஊழியம் செய்தாய், பூர்ண சுவிசேஷம் ஆண்டவருக்கு என்று பல காரியங்களை செய்தாயோ?
That is why you have not understood grace.
ஆகவே தான் நீங்கள் இன்னும் கிருபை என்றால் என்ன என்று விளங்கிக் கொள்ளாமல் இருக்கிறீர்கள்.
How many of you can honestly say that you will give the same reply to the angel as that thief on the cross?
உங்களில் எத்தனை பேர் அந்த கள்ளன் கொடுத்த அதே பதிலை நானும் கொடுப்பேன் என்று நேர்மையாக சொல்ல முடியும்?
I will say that.
நான் அதை சொல்லுவேன்.
I'm not here because of anything I did.
நான் ஏதோ வேறு காரியங்களை எல்லாம் செய்தபடினாலே இங்கே இல்லை.
I'm here because Jesus loved me.
இயேசு என்னை நேசித்தபடினாலே நான் இங்கே இருக்கிறேன்.
He saved me.
அவர் என்னை ரட்சித்தார்.
There's nothing I can boast about.
நான் மேன்மை பாராட்ட ஒன்றுமே இல்லை.
I have understood grace in my life.
என்னுடைய வாழ்க்கையிலே கிருபை என்றால் என்ன என்பதை நான் விளங்கிக் கொண்டேன்.
Like just like that thief.
அந்த கள்ளனை போலவே
I want to ask you whether you have understood that.
நீங்கள் இதை விளங்கிக் கொண்டீர்களா என்று நான் உங்களை கேட்கிறேன்.